அனைவருக்கும் வணக்கம். ஒரு குட்டி கதை. ஒரு காட்டில் ஒரு குட்டி முயல் வந்து பரிதாபமாக எதையோ யோசிச்சுக்கிட்டு உக்காந்துட்டு இருந்துச்சுங்களாம். அந்த பக்கமாக போன குரங்கு அந்த முயலை பார்த்துட்டு, ஏன் முயலே இவ்வளோ பரிதாபமாக உக்காந்துட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்டதுங்களா. உடனே அதுக்கு அந்த முயல் சொல்லிச்சுங்களாம், கடவுள் என்னை மட்டும் ஏன் இவ்வளோ குட்டி உருவமாக படைச்சிருக்காரு? நான் மற்ற மிருகங்களை பார்த்து பயந்து பயந்து வாழக்கூடிய நிலைமைக்கும் ரொம்ப மென்மையாகவும் கடவுள் என்னை படைச்சிட்டாரே அப்படின்னு நினச்சி நான் என் வருத்தத்தில் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த முயல் சொல்லிச்சுங்களா. உடனே குரங்கு, இதுதான் உன்னுடைய பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு என் கூட வா அப்படின்னு சொல்லி காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போச்சுங்களா. உடனே காட்டுக்குள்ளே போயிட்டு அங்கே ஒரு யானை சாப்பாடு தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்துச்சுங்களா. அப்போ அந்த யானையை குரங்கு பார்த்துட்டு, என்ன யானை யாரே சௌக்கியமா அப்படின்னு சொல்லி கேட்டதுங்களா. உடனே யானை, சௌக்கியத்துக்கு போய் என்ன குறைப்பா, உனக்கு என்ன, எப்படி வேணால் ஓடுற, எங்கே வேணால் வர, ஈஸியாக போகிற வந்துடுற, ஆனால் என்னுடைய சூழ்நிலை பார்த்தியா, எவ்வளோ பெரிய உருவம், என்னால் உக்காந்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா உக்கார முடியல, கொஞ்சமாக சாப்பிட்டா இந்த உடம்புக்கு பத்த மாட்டேங்குது, வேகமாகவும் ஓட முடியல, ஏதாவது எறும்பு ஏதாவது காதுக்குள்ளே போயிடுமோ அப்படின்னு பயந்து பயந்தே வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்குது, கடவுள் பார்த்தியே என்னை இப்படி படைச்சிட்டாரே அப்படின்னு சொல்லி அந்த யானையும் கடவுளை தி திட்டிக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சுங்களா. அடுத்து அங்கேருந்து ஒட்டகச்சிவிங்க கிட்ட கூட்டிகிட்டு போச்சுங்களா. என்ன ஒட்டகச்சிவிங்க யாரே சௌக்கியமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒட்டகச்சிவிங்க, உனக்கு என்னப்பா சின்ன உருவம், எங்கே வேணால் போகிற, எப்படி வேணால் வந்துடுற, எந்த பாத்தியா, யார் இங்கே கேட்டால் இவ்வளோ பெரிய கழுத்து கொடுக்க சொல்லி, என் காலு பார்த்தியா மரம் வேறு மாதிரி கீழே வரைக்கும் ஓடுது, வானத்துக்கும் பூமிக்கும் நிற்கிற மாதிரி இவ்வளோ பெரிய உருவத்தை கடவுள் ஏன் எனக்கு படைச்சாருன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒட்டகச்சிவிங்கியும் கடவுளை சொல்லிக்கிட்டு திட்டிக்கிட்டே வந்து இருந்துச்சுங்களாம். சிங்கத்துக்கிட்டே கூட்டிகிட்டு போச்சுங்களாம். அங்கே உடனே சிங்கராஜாவை பார்த்து, என்ன சிங்கராஜா சௌக்கியமா அப்படின்னு சொல்லி குரங்கு கேட்டுச்சுங்களா. அடப்போப்பா, காட்டுக்கே ராஜாவாக இருந்தாலும் என் உடம்பை பார்த்து எவ்வளோ முடி இருக்குது, அது உள்ள பேன் எவ்வளோ இருக்குது, அந்த பேனை என்னால் எடுக்கக்கூட முடியல, ஏன் என்னை இப்படி இவ்வளோ முடியோடு கடவுள் படைச்சாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சிங்கமும் கடவுளை நிந்தனை பண்ணிக்கிட்டே இருந்துச்சுங்களா. அப்புறம் தான் குரங்கு அந்த முயல்கிட்ட சொல்லிச்சுங்களாம், மகிழ்ச்சியும் உற்சாகமும் அப்படின்றது உருவத்தை வச்சு வர்றது கிடையாது, உன்னுடைய உள்ளத்தில் உன்னை பற்றி நீ எந்த அளவுக்கு நினைக்கிற அப்படின்றத வச்சு தான் உன்னுடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு நீ முழுமையாக ஏற்று வாழ பழகிட்ட அப்படின்றத வச்சு தான் இந்த மகிழ்ச்சியும் உற்சாகமும் பிறக்கும். அதனால் கடவுள் ஏதோ ஒரு காரணத்தினால தான் எல்லாருக்கும் ஒரு ஒரு விதமான வடிவத்தை கொடுத்துருக்கிறாரு. அதனால் உன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ பழகிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த குரங்கு முயலுக்கு ஒரு நல்ல ஒரு உபதேசத்தை சொல்லி அனுப்புது. முயலும் மகிழ்ச்சியாக தன்னுடைய வாழ்க்கையை வாழ பயணப்பட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கு.
இப்படி தாங்க மனிதனுடைய வாழ்க்கையிலும் அடுத்தவர்களை பார்த்து அவங்க பார்த்தீங்களா நல்லா இருக்கிறாங்க, கடவுள் ஏன் என்னை இப்படியே வச்சுக்கிட்டு இருக்காரு, என்னை மட்டும் ஏன் இப்படி சோதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்மளும் கடவுளை நிந்தனை பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் உண்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படின்றதும் நம்ம இப்போ வாழக்கூடிய வாழ்க்கையை எந்த அளவுக்கு முழுமையாக மனதார ஏற்றுக்கிட்டோம் அப்படின்ற மகிழ்ச்சி நமக்குள்ளே தான் இருக்குது. அதே போல் உருவத்தை வைத்து நிந்தனை செய்வதும் ஒருவருடைய நிலைமையை வைத்து அவனை தாழ்வுபடுத்தி பேசுவதும் ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா வாழ்க்கைக்கும் சாதனைகளுக்கும் உருவமும் எந்த வகையால் சம்பந்தமுமே கிடையாது. எப்படிப்பட்ட மனிதனுக்குள்ளும் ஏதோ ஒரு திறமை ஒளிந்து கொண்டே தான் இருக்கும். அந்த திறமையை அவன் சரியாக கண்டறிஞ்சு தன்னுடைய வாழ்க்கையில் முயற்சிகளை மேற்கொள்ள ஆரம்பித்தான் அப்படின்னா அவனும் சிறந்த இடத்திற்கு வந்து விடலாம். அதனால் யாரும் யாருடைய உருவத்தையும் தான் இருக்கக்கூடிய நிலைமையை வைத்து தாழ்த்தியும் இகழ்த்தியும் பேசுதல் ரொம்ப ரொம்ப தவறு. எப் எப்போ ஒரு மனிதன் தன்னுடைய சுய கௌரவங்களையும் செல்ஃப் ரெஸ்பெக்டை அதிகமாக உணர்ந்து தன்னை முழுமையாக ஏற்றுக்கிட்டு அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாறு போல தன்னை வாழ பழகி கொள்கிறானோ அவன் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு எந்த தடைகளுமே ஏற்படாது. அதனால் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அப்படின்றது அவரவர்களுடைய மனதிற்குள் ஒளிந்து கொண்டிருப்பது, அதை வெளியில் தேடி பயனில்லை. அதனால் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ பயிற்சி கொள்ளுங்கள், மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொள்ளுங்கள்.